புது வருஷம் ஆரம்பிக்க போகிற இந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். அதுதான் Dravida Pongal. டைட்டிலே மாசா இருக்குல்ல? தமிழரோட பண்பாட்டு அடையாளம்னா அது பொங்கல் திருநாள் தான். தமிழ்நாடே சீரும் சிறப்புமாக கொண்டாட போகிற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் விழாவை நாம் திராவிட பொங்கலாக கொண்டாட போகிறோம். இந்த திராவிட பொங்கலுக்கான முழு ஏற்பாடுகளையும் முன்னெடுத்து செய்ய போகிறது நம்ம கழகத்தோட உடன்பிறப்புகள் தான். யங்ஸ்டர்ஸுக்கான kabaddi, cricket, volleyball, football, kho kho, கோல போட்டின்னு Dravida Pongal சும்மா களை கட்ட போகுது. ஒருங்கிணைந்த ஒன்றியம், நகரம், பகுதி வாரியா ஜனவரி மூணுல இருந்து ஜனவரி ஒன்பது வரை முதல் கட்டமா போட்டிகள் நடைபெற்று பரிசுகள் வழங்கப்படும். இதுல ஜெயிக்கிற அணிகளுக்கு ஜனவரி பத்துல இருந்து மாவட்ட அளவுல இரண்டாம் கட்டமா போட்டிகள் நடைபெறும். இதுலயும் ஜெயிக்கிற அணிகளுக்கு பிப்ரவரி மாதம் மாநில அளவில் சும்மா பிரம்மாண்டமாக போட்டிகள் நடத்த இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலை இலக்கிய போட்டிகள், சிறுவர் சிறுமிகளுக்கான விளையாட்டு போட்டிகள்னு லிஸ்ட்டு ரொம்பவே பெருசாக இருக்குது. நீங்கள் இந்த போட்டிகளில் கலந்துக்கணும்னா W W W dot Dravida Pongal dot in அப்படின்ற இணையம் மூலமாக பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட தொடக்கமே ஒரு பெரிய ட்ரீட்டோட ஆரம்பிக்க போகுது. சகோதரத்துவத்தோட பொங்க போகிற இந்த Dravida Pongal மூலமாக சமத்துவம் பொங்கட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். என்ன போட்டிக்கு ரெடியா? களத்துல சந்திக்கலாம்.